ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் 18. திருச்சபையின் சில புனிதர்கள், பாகம் 4. இன்றைய நிகழ்ச்சியில் புனித யுலாலியா, அலெக்சாண்டிரியா நகர் புனித கேத்ரின், புனித ஹெலேனா, புனித வனத்து சின்னப்பர், புனித வனத்து அந்தோனியார், புனித தெயதொரட், புனித ஹிலாரி என்பவர்களை பற்றி பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலில் நாம் புனித யுலாலியா என்னும் புனிதையை பற்றி பார்க்கலாம். இவள் ஸ்பெயின் நாட்டில் 304 பிறந்தாள். தியோக்ளேசியன் என்ற பேரரசன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி வந்தான். அவனுடைய பிரதிநிதியான தேசியன் நீதி ஆசனத்தில் அமர்ந்திருந்தான். சிறுமியாக இருந்த யுலாலியா தேசியனை அணுகி, ஊமை உருவங்களை கடவுளாக வணங்கலாமா? உமது தெய்வங்களெல்லாம் உயிரற்றவை என்று மக்கள் முன் கூறினாள். தேசியன் சிறுமி யுலாலியாளை பார்த்து, தெய்வங்களுக்கு பலியிட்டு உன்னை சாவிலிருந்து காப்பாற்றிக் கொள் என்றான். சிறுமி யுலாலியா தேசியனை பார்த்து, நான் கிறிஸ்தவள், நீர் சொன்னதை செய்ய முடியாது என்றாள். தேசியன் யுலாலியாளை சிறுமி என்றும் பாராமல் நன்கு அடிக்கச் செய்தான். ரத்தம் சிந்தும் வரை அடித்து துன்புறுத்தி மீண்டும் தேசியன் முன் கொண்டு சென்றார்கள். தேசியன் சிறுமி யுலாலியாளை பார்த்து, பெண்ணே, பிடிவாதமாக இராதே, நீ எங்கள் தெய்வங்களுக்கு பலி செலுத்தினால் நீ வேதனைப்பட மாட்டாய் என்று கூறினான். சிறுமி யுலாலியா தேசியனை பார்த்து, என் உடல் மீது உங்களுக்கு அதிகாரம் உண்டு, என் ஆன்மாவோ கடவுளுக்கு சொந்தம், உங்கள் தெய்வங்களை நான் வணங்கவே மாட்டேன் என்றாள். அதிகாரி அவளை சந்தை கூடும் இடத்திற்கு இழுத்துச் சென்று தடிகளால் அடிக்கச் சொன்னான். நெருப்பில் எரிக்க உத்தரவிட்டான். சிறுமி யுலாலியாளின் தைரியத்தை கண்ட அநேக விசுவாசிகள் மனம் திரும்பினார்கள். யுலாலியா மறைசாட்சியானாள்.
அடுத்து நாம் அலெக்சாண்டிரியா நகர் புனித கேத்ரின் என்பவளை பற்றி பார்க்கலாம். இவள் அலெக்சாண்டிரியா நகரில் உயர் குடும்பத்தில் பிறந்தாள். சிறு வயது முதல் கற்றுக்கொள்வதில் தனி ஆர்வம் காட்டினாள். மரியாளின் காட்சி ஒன்றின் மூலம் மனம் மாற்றம் பெற்றாள். பேரரசன் மாக்சிமினுஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதைக் கண்டு கேத்ரின் துணிந்த மனதுடன் கொடுங்கோல் அரசனான மாக்சிமினுஸை அணுகி தத்துவ ஞானத்துடன் இவள் கேட்ட கேள்விகளுக்கு அரசனால் பதில் சொல்ல முடியவில்லை. எனவே அரசன் தனது அரசில் இருந்த 50 தத்துவ அறிஞர்களை அழைத்தான். அவர்களாலும் கேத்ரின் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. கேத்ரின் தன் சொற்களால் அவர்களை மனம் திருப்பினாள். இதனால் ஆத்திரம் அடைந்த அரசன் தனது அறிஞர்களை நெருப்புக்கு இரையாக்கினான். கேத்ரீனுக்கு இருந்த ஞானம் பரிசுத்த ஆவிக்குரியது என்பதை எல்லாரும் ஒப்புக்கொண்டனர். இந்த அறிவை கண்டு ஆச்சரியம் அடைந்த அரசன் கேத்ரீனை மணந்து கொள்ள துடித்தான். கேத்ரீன் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் கேத்ரின் சிறையில் அடைக்கப்பட்டாள். இந்த சூழலில் அரசனின் மனைவி பாஸ்டீனாவுக்கு விசுவாச ஒளியை கேத்ரின் கொடுத்தாள். அரசியுடன் அரச அவை மேலதிகாரி ஒருவரும் சிறையை காத்து வந்த அனைவரும் கிறிஸ்தவ ஒளி பெற கேத்ரின் வழிகாட்டியானார். கேத்ரீனை துன்புறுத்தும்படி அரசன் கட்டளையிட்டான். கேத்ரீனை கட்டி வைத்து அடித்தார்கள். இரும்பு ஆணிகளுடன் கூடிய ஒரு சக்கரத்தில் கம்பிகளால் பிணைத்து துன்புறுத்த முயன்றான். கேத்ரீனின் ஜபங்களால் சக்கரத்தோடு இவளை பிணைத்திருந்த கம்பிகள் அறுந்தது. ஆணிகள் நிறைந்த சக்கரம் வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் மீது மோதி விழுந்ததால் அரசனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. கேத்ரீனது தலையை வெட்ட ஆணையிட்டான். 310 இவள் மறைசாட்சியானாள். அடுத்து நாம் புனித ஹெலேனா என்பவளை பற்றி பார்க்கலாம். ஹெலேனா 250 முதல் 330 வரை வாழ்ந்த ஒரு புனிதை. இவள் மகா கொன்ஸ்தாந்தின் தாய்.
இவளுடைய கணவன் பெயர் கொன்ஸ்டான்சியுஸ். இவளுடைய கணவன் ரோமை இராணுவத்தில் வேலை செய்து வந்தார். 20 வருடங்களுக்கு பின் அவர் மேற்கத்திய நாட்டின் பேரரசனானார். அரசியல் காரணத்திற்காக மனைவி ஹெலேனாளை விவாகரத்து செய்தார். இவர்களுடைய ஒரே மகனான கொன்ஸ்தாந்தீன் தாய் ஹெலேனாளுக்கு பிரமாணிக்கமுள்ளவராக இருந்தார். கொன்ஸ்தாந்தீன் அரசன் ஆனதும் தம் தாய் ஹெலேனாளுக்கு அரசிக்குரிய வணக்கங்களும் மரியாதைகளும் செலுத்தும்படி செய்தார். 313ஆம் ஆண்டு கொன்ஸ்தாந்தீன் போரில் வெற்றி பெற்றவுடன் இவருடைய தாய் ஹெலேனாளும் கிறிஸ்தவள் ஆனாள். உத்தம கிறிஸ்தவ வாழ்வு வாழத் தொடங்கினாள். கிறிஸ்தவ மறை எங்கும் பரவ உதவி புரிந்தாள். ஐரோப்பாவில் பல கோவில்கள் கட்டினாள். இவள் தனது 75ஆம் வயதில் புனித பூமிக்கு பயணம் செய்து இயேசு பிறந்த இடத்தில் ஒரு கோயிலும் இயேசு விண்ணகம் சென்ற இடத்தில் ஒரு கோயிலும் கட்டினாள். ரோமையில் தன் அரண்மனையையும் ஒரு கோயிலாக மாற்றினாள். அங்கு இன்றும் திருச்சிலுவையின் புனித பண்டம் ஒன்றும் பிலாத்து சிலுவையில் எழுதி வைத்த சொற்களும் வைக்கப்பட்டிருக்கின்றன. புனித ஹெலேனா 330 இறந்தாள். அடுத்து நாம் புனித வனத்து சின்னப்பரை பற்றி பார்க்கலாம். இவர் 229 முதல் 342 வரை வாழ்ந்தார். தேசியுஸ் அரசன் ஒரு வேத கலகத்தை தொடங்கினான். அப்பொழுது புனித வனத்து சின்னப்பருக்கு வயது 22. இவர் காட்டுக்கு ஓடி போனார். ஒரு மலையில் வாழ்ந்து வந்தார். 90 ஆண்டுகள் ஒரு குகையில் வாழ்ந்து ஜபத்திலும் தவத்திலும் நேரத்தை செலவழித்தார். 43 வயது வரை ஒரு மரத்தின் கனிகளை அருந்தி வாழ்ந்து வந்தார். கடவுள் தன்னை எப்படியாவது பராமரிப்பார் என்று உறுதியாக நம்பினார். இவரது நம்பிக்கை வீண் போகவில்லை. 43 வயதிலிருந்து இறக்கும் வரை கடவுள் ஒரு பறவை வழியாக இவருக்கு புதுமையாக உணவளித்து வந்தார். புனித வனத்து சின்னப்பர் 342 இறந்தார்.
அடுத்து நாம் புனித வனத்து அந்தோனியாரை பற்றி பார்க்கலாம். இவர் 251 முதல் 356 வரை வாழ்ந்தார். இவர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு நாள் கோவிலில், நீ நிறைவு பெற விரும்பினால் உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு, வானகத்தில் செல்வம் கிடைக்கும், பின்பு வந்து என்னை பின் செல் என்ற சொற்களை கேட்டார். இவர் தம் பெற்றோரை இழந்த நிலையில் 18ஆம் வயதில் இறை அழைத்தலை உணர்ந்தார். இவருக்கு உரிமை சொத்தாக இருந்த தோட்டத்தை விற்று தம் சகோதரிக்கு ஒரு சிறு தொகையை கொடுத்துவிட்டு மீதி இருந்ததை ஏழைகளுக்கு கொடுத்தார். அதன் பின் காட்டிற்கு சென்று துறவற வாழ்வை மேற்கொண்டார். மறைநூலை கருத்தூன்றி வாசிப்பதிலும் ஜபத்திலும் நாள்தோறும் நேரத்தை செலவிட்டார். பரலோகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டே இரவில் படுத்திருப்பார். பசாசு இவரை குரூரமாக தாக்கியது. தாழ்ச்சியாலும் ஜப தவத்தாலும் கடவுள் மீதுள்ள நம்பிக்கையாலும் சிலுவை அடையாளத்தாலும் பசாசை முறியடித்தார். ஒரு நாள் ஒரு பயங்கர சோதனைக்கு பின் அவர், ஆண்டவரே, நீர் எங்கே போயிருந்தீர் என கேட்டார். ஆண்டவர் வனத்து அந்தோனியாரிடம், நீ போர் புரிவதை பார்த்தேன், நீ அடைந்த வெற்றிகளை கண்டு மகிழ்ந்தேன், நீ வீரமுடன் போராடியதால் உன் பெயரை உலகமெங்கும் பிரபல்யமாக்குவேன் என கடவுள் கூறினார். அதன்பின் வனத்து அந்தோனியாரை புனித அத்தனாசியார் சந்தித்து அவரின் நண்பரானார். வனத்து அந்தோனியார் தமது 105ஆம் வயதில் செங்கடலுக்கு அருகில் கோல்சீம் குன்றில் 356 இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம் புனித தெயதுரட் என்பவரை பற்றி பார்க்கலாம். வேத துரோகியான ஜூலியன் ரோமை நாட்டை ஆண்ட சமயத்தில் ஜூலியன் என்னும் இன்னொரு வேத துரோகி கிழக்கத்திய நாடுகளில் ஆளுநனாக நியமிக்கப்பட்டான்.
அந்தியோக்கியா நகரில் உள்ள ஆலயம் ஒன்றில் திரண்ட செல்வம் இருப்பதாக அவன் கேள்விப்பட்டு அதை பறிக்க தீர்மானித்து குருக்களை எல்லாம் நாடு கடத்த வேண்டும் என்று சட்டம் இயற்றினான். புனித தெயதொரட் அந்த ஆலயத்தில் திரு பாத்திரங்களை காத்து வந்தார். இவர் மக்களை விட்டு அகல மறுத்தார். பகிரங்கமாக தேவ ஆராதனை நடத்தி வந்தார். அவரை பிடித்து கொண்டு வரும்படி ஜூலியன் உத்தரவிட்டான். புனித தெயதொரட்டின் கைகளை கட்டி ஜூலியன் முன் கொண்டு சென்றார்கள். முந்தைய அரசனுடைய ஆட்சியில் இவர் தெய்வங்களின் சிலைகளை அழித்ததாக ஜூலியன் பழி சுமத்தினான். புனித தெயதொரட் ஜூலியனை பார்த்து, நீர் கிறிஸ்தவ மதத்திற்கு துரோகம் செய்திருக்கிறீரே, அதை மறுதலிப்பது நியாயமா என்றார். இதை கேட்டதும் ஜூலியன் புனித தெயதொரட்டை துன்புறுத்தி தண்டிக்கும்படி கட்டளையிட்டான். அனைத்து துன்புறுத்தல்களையும் புனித தெயதொரட் பொறுமையாக சகித்தார். 362 புனித தெயதொரட்டின் தலையை வெட்டி கொன்றார்கள். அடுத்து நாம் புனித ஹிலாரி என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் 315 முதல் 368 வரை வாழ்ந்தார். இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். கல்வி கற்று ஆராய்ச்சி செய்ததன் பயனாகவும் வேத புத்தகத்தை படித்ததன் விளைவாகவும் உண்மையான வேதத்தை அறிந்து திருமுழுக்கு பெற்றார். அதன் ஆயரானார். மறை வல்லுனரும் ஆனார். இல்லற விசுவாசியாய் இருக்கும் போது மக்களை கிறிஸ்தவ மறையில் உறுதிப்படுத்த முயற்சி செய்தார். இவருடைய நாட்களில் கிறிஸ்து கடவுள் இல்லை என்று போதித்த பதிதர்களை இவர் வன்மையுடன் எதிர்த்து போராடினார். அதனால் இவர் நாடு கடத்தப்பட்டார். ஆசியா மைனரில் இருந்த பிரிஜியாவில் 3 ஆண்டுகள் அகதியாய் இருந்தார். அப்பொழுது நேரத்தை வீணாக்காமல் மூவொரு கடவுள் பற்றி நூல் எழுதினார். கிரேக்க அறிவொளி தந்தையரின் திருமறை புதையல்களை மேலை நாட்டு தந்தையர்களுக்கு அறிமுகம் செய்தார். கீழை திருச்சபையில் செழித்தோங்கிய துறவற சபைகளின் அடிப்படைகளை மேலை திருச்சபைக்கு எடுத்துச் செல்ல டூர்ஸ் நகர ஆயரான புனித மார்ட்டினுக்கு வழிகாட்டியாக இருந்தார். பதிதர்கள் பாடல்கள் வழி மக்களை கவர்ந்திழுக்கின்றனர் என்று சுட்டிக்காட்டி நாம் அவர்களுக்கு பின்தங்கி இருத்தல் கூடாது என்று சொல்லி பாடல்களை தொகுக்க ஊக்கமளித்தார். லத்தீன் மொழியில் எழில்மிகு திருவழிபாட்டு பாடல்களை தொகுத்தளித்தார். 359இல் செலிசியாவில் நடந்த கலந்துரையாடலில் திருச்சபையின் ஆயர் பேரவையின் பெயரால் கலந்து கொள்ள அழைப்பு பெற்று அங்கு சென்றார். அங்கிருந்து அதே ஆயர் பேரவையின் பிரதிநிதிகளில் ஒருவராக கொன்ஸ்டாண்டினோபிளுக்கு அரசன் ஆரியுஸின் தவறான கொள்கையை சுட்டிக்காட்ட சென்றார். அரசன் பிடிவாதமாக தவறில் நிலைத்திருந்ததால் புனித ஹிலாரி பிரான்ஸ் திரும்பினார். 361இல் அங்கு அவருக்கு எழுச்சி மிக்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கே 7 ஆண்டுகள் திருப்பணி செய்த பின் 368இல் இறைவனடி சேர்ந்தார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் 18, திருச்சபையின் புனிதர்கள், பாகம் 4. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.